குருவே சரணம். மனிதனுக்காக மகான் இயக்கம் ஸ்ரீ வேலுதேவர் ஐயா அறக்கட்டளை நடத்தும் உலக அமைதி மற்றும் விவசாயத்தை பேணி காத்தல் எனும் தலைப்பில் மாபெரும் மாநில அளவிலான மாரத்தான் வருகின்ற நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஐந்து முப்பது மணி அளவில் இனிதே ஆரம்பமாக உள்ளது. துவங்கும் இடம் எம்ஜிஆர் சிலை கோர்ட், அங்கிருந்து அண்ணா ஸ்டேடியம் வரை. பதினான்கு வயதிற்கு மேற்பட்ட அனைவரும் இப்போட்டியில் பங்கு பெறலாம். பரிசுகள், பணப்பரிசுகள் தரவாரியாக வழங்கப்படும். பொதுநலன் கருதி நுழைவு கட்டணம் கிடையாது. ஆனால் முன்பதிவு அவசியம். அக்டோபர் ஒன்று முதல் நவம்பர் பதினாறு வரை பதிவுகள் நடைபெறும். மேலும் பங்கு பெறும் அனைவருக்கும் பங்கேற்பு சான்றிதழ் மற்றும் சட்டை இலவசமாக வழங்கப்படும். பதினான்கு வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகள், மாணவர்கள், ஆசிரியர்கள், பணிபுரிபவர்கள், வயதானவர்கள் என வயது வரம்பு இன்றி அனைவரும் இப்போட்டியில் கலந்து கொள்ளலாம். கலந்து கொண்டு பல பரிசுகள் பெற்று இவ்விழாவினை சிறப்பிக்க அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். மேலும் தகவலுக்கு இணைப்பில் உள்ள முகவரியை தொடர்பு கொள்ளவும்.